வணக்கம். நாம் டிவி முன்னூற்றி அறுபத்தி ஐந்து செய்திகள்.
வாகனங்களில் தேவையற்ற ஸ்டிக்கர்கள் எதையும் ஒட்டக்கூடாது என காவல்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. வாகனங்களுக்கு கட்டுப்பாடு விதித்தது தமிழக அரசு. மே ஒன்று முதல் அபராதம் எச்சரிக்கை. தனியார் வாகனங்களில் Press, Police, T N E B sticker ஓட்டக்கூடாது. chennai மாநகராட்சி தலைமை செயலகம் மருத்துவர் உள்ளிட்ட எந்த ஸ்டிக்கரும் ஓட்டக்கூடாது. ஸ்டிக்கர் ஓட்டினால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும். ஒட்டப்பட்டுள்ள ஸ்டிக்கர் அனைத்தையும் மே ஒன்று தேதிக்குள் அகற்ற வேண்டும் என தமிழக போக்குவரத்து காவல்துறை எச்சரிக்கை மற்றும் உத்தரவு பிறப்பித்துள்ளது. வாகனங்களில் ஸ்டிக்கர்கள் ஒட்டினால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என காவல்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. வாகனங்களில் தேவையற்ற ஸ்டிக்கர்கள் எதையும் ஒட்டக்கூடாது என வாகன ஓட்டிகளுக்கு தமிழக போக்குவரத்து காவல்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. மேலும் நம்பர் பிளேட்டுகளில் வேலை செய்யும் துறைகள், சின்னங்கள் உள்ளிட்டவை எதுவும் ஒட்டக்கூடாது எனவும் அரசு வாகனங்களை தவிர தனியார் வாகனங்களில் ஸ்டிக்கர்கள் எதுவும் தமிழக அரசால் அங்கீகரிக்கப்படாத ஸ்டிக்கர்களை தனியார் வாகனங்களில் ஒட்டினால் மே இரண்டாம் தேதி முதல் அபராதம் விதிக்கப்படும் என தமிழக அரசு எச்சரிக்கை விடுத்துள்ளது. நம்பர் பிளேட்டில் ஸ்டிக்கர் ஒட்டக்கூடாது, சின்னம் ஒட்டுவது எதிர்மறை தாக்கத்தை ஏற்படுத்தலாம் என கருத்து தெரிவித்துள்ள தமிழக அரசு, தனியார் வாகனங்களின் நம்பர் பிளேட்டை சரிசெய்ய மே ஒன்றாம் தேதி வரை கால அவகாசம் வழங்குவதாக தெரிவித்துள்ளது. மேலும் இவ்விதி மீறலில் ஈடுபடுபவர்கள் மீது வரும் மே இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் எம்பி சட்டம் பத்தொன்பது எண்பத்தெட்டு மைனஸ் இன் கீழ் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் மற்றும் மோட்டார் வாகனத்தில் அங்கீகரிக்கப்படாத குறியீடு பிரிவு பத்தொன்பது எட்டு இன் கீழ் வழக்குகள் பதிவு செய்யப்படும் மற்றும் வாகன எண் தகட்டில் ஏதேனும் அங்கீகரிக்கப்படாத ஸ்டிக்கர்களை பயன்படுத்தினால் எம்பி விதி ஐம்பது பதினேழு ஏழு இன் கீழ் அபராதம் விதிக்கப்படும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் நாம் டிவி முன்னூற்றி அறுபத்தி ஐந்து செய்திகளில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.